கவனமாக கேள். உன் வாழ்க்கை இப்போ மாற்றமாக போகுது. நான் வலிமையானவன். நான் என்ன நினைக்கிறேனோ அதையே நான் உருவாக்குகிறேன். எனக்கு வெற்றி இயல்பாக வருகிறது. வாய்ப்புகள் என்னை தேடி வருகிறது. நான் போதுமானவன். நான் மதிப்புக்குரியவன். நான் தகுதியானவன். என் மனம் தெளிவாக இருக்கிறது. என் முடிவுகள் சரியாக இருக்கிறது. பணம், வளர்ச்சி, மரியாதை எல்லாம் என் வாழ்க்கையில் சேருகிறது. நான் தோல்விக்காக பிறக்கவில்லை, நான் வெற்றிக்காக பிறந்தவன். இது என் வாழ்க்கை. இதை நான் உயர்த்துவேன்.